Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்பு. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா தண்டுவட குறுக்கம், தண்டுவட குழாய் குறுக்கம். ஆக இந்த தண்டுவடத்துக்குள்ளார ஒரு நரம்பு சார்ந்த ஒரு மிகப்பெரிய பின்னல் உள்ளே போயிட்டுருக்கு. இது குழாய் குறுகி போகும்பொழுது பல பிரச்சனைகள் வரும். இது மாதிரி இந்த குறுக்கம் அப்படிங்கிற தலைப்பில் இரத்த நாள குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 விதமான இரத்த நாள குறுக்கங்கள் பார்த்தோம். காலில் வந்தால் என்ன மாதிரி வரும், தலைக்கு வந்தால் என்ன மாதிரி வரும், இருதயத்துக்கு அந்த நிலை வந்தால் என்ன ஆகும், சிறுநீரகத்துக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படின்ற 4 விதமான முக்கியமான பகுதி, முக்கியமான உறுப்புகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன, அதற்கு நிவாரணம் என்ன, இன்னும் அதிகமாக அதுக்கு அடுத்த நிலையில் போய் உணர்வு ரீதியாக என்னென்ன மாதிரி உணர்வுகள் வந்து இந்த உறுப்புகளை பாதிக்குது அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா முதுகு தண்டுவட குழாயினுடைய குறுக்கம். இது பாருங்க, இது வந்து ஒரு ஒரு இப்போ நம்ம உட்கார்ந்துருக்குறோன்னா முதுகு தண்டுவடத்தினுடைய மிக முக்கியமான பங்கு இருக்குது. இப்போ அதுலேயே ஒரு பிரச்சனைனா எப்படி உட்கார்ந்துருக்கிறது, எப்படி நிற்கிறது? ஆக பேசிக் போஸ்டரே வந்து இங்கே வந்து பல சிக்கலில் கொண்டு போய் விட்டுருது. சரியான முறையில் நிற்க முடியாது, சரியான முறையில் ரொம்ப நேரம் வந்து உட்கார்ந்துருக்க முடியாது. இப்படி பல சிக்கல்கள் இருக்குது. இதில் 2-3 பகுதியை நம்ம பார்க்குறோம். முதல் பகுதி இந்த தோள்பட்டையில் வரக்கூடிய பிரச்சனை. ஆக தண்டுவடத்தில் இருக்கிற பிரச்சனை தண்டுவடத்தோடு மட்டும் போகாது, அது வந்து கைக்கு வரும். கழுத்து, தோள்பட்டை, கை தூக்குறதுல இருக்கக்கூடிய ஒரு கஷ்டம், பின்னாடி கொண்டு போகிறதுல இருக்கக்கூடிய சிக்கல், இந்த மாதிரி வந்து இது கைகளில் வந்து வெளிப்படுத்தலாம். தண்டுவடத்தினுடைய ஒரு பாதிப்பு இப்படியும் எடுத்துலாம். அந்த நரம்புகள் அழுத்தம் காரணமாக, அந்த குழாய் குறுக்கத்தினால ஏற்படக்கூடிய அழுத்தம் காரணத்தினால இது ஏற்படுது. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இதே கை இருக்கிற மாதிரி காலில் குதிங்காலில் இருக்கக்கூடிய பிரச்சனை அல்லது பின்தொடை நரம்பு, அங்கேயும் வந்து ஒரு அழுத்தம் ஏற்பட்டு காலில் எடுத்து நடக்கிறது செய்கிறதுல வந்து வலி, வேதனைகள், சிக்கல்கள். இது இன்னொரு பகுதி.
முதுகுத்தண்டிலிருந்துடைய கட்டுப்பாட்டில் தான் வந்து நம்முடைய மலக்குடல், சிறுநீரகம், சிறுநீர்ப்பை இதெல்லாம் வேலை செய்யுது. அப்போ இந்த மலமானது ஒரு கட்டுப்பாட்டில் இயங்கணும் அப்படின்னா நம்முடைய முதுகுத்தண்டு வந்து சரியான முறையில் அதனுடைய இம்பல்ஸ் வந்து கரெக்டாக கொடுக்கணும். நரம்புகள் கொடுக்கலன்னா கஷ்டம்தான். அப்போது திடீர்னு அதிகமாக மலம் போய்கிட்டே இருக்கிறது, அப்புறம் மலம் போகாமலே இருக்கிறது, அடிக்கடி போய்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு தெளிவாக மலம் கரெக்டாக இல்லாமல் போகும். சிறுநீர் அதே மாதிரி தான், ஒன்றோ போகாமல் இருக்கும், இல்லை போய்கிட்டே இருக்கும், இல்லை விட்டு விட்டு போகும். இது எல்லாமே வந்து முதுகு தண்டில் இருக்கக்கூடிய நரம்புகளுடைய அழுத்தம் காரணமாக வருது. ஆக அந்த முதுகு தண்டோட குழாய் வந்து குறுக்கம் ஏற்பட்டு ஸ்பைனல் ஸ்டெனோசிஸ்ன்னு வாங்க. இது வலி வேதனைகளாகவும் இருக்கும், வலியும் இருக்கும், இல்லாமையும் போகும். சிலருக்கு வலி வேதனைகளோடு இப்போ சொல்லிட்டு இருக்கும், சிலருக்கு வலி வேதனை இல்லாமலேயும் இருக்கும், இப்படியும் இருக்கும், இல்லை ரெண்டுமேவும் இருக்கலாம். ஆக மொத்தம் இது வந்து ஒரு மனிதனுடைய அடிப்படை ஆதாரத்தை அசைச்சு பார்க்கறது. இது சாதாரண விஷயம்னு கூட சொல்ல முடியாது. ஸ்பைனல் ஸ்டெனோசிஸினுடைய ஆழமான உள்ள அர்த்தத்தில் போனால் என்ன கிடைக்கும்னா, ஏற்கனவே பல தடவை சொல்லப்பட்ட அதே விஷயத்தை தான் நான் இங்கே வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. என்ன? அந்த உப்பு கார புளி. ஆக நீங்கள் வந்து உலகத்தில் பலவிதமான உடற்பயிற்சிகளை நம்ம பார்த்துருக்குறோம். வாக்கிங், ஜாக்கிங், விளையாட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை விதங்கள் இருக்குது, எத்தனை விதமான விளையாட்டுகள் இருக்குது. ஆனால் ஆரோக்கியம்னு வர்றப்போ, ஆரோக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அங்கே யோகா ஆசனா வருது. இத்தனை விளையாட்டுகள் இருக்குது, ஏதாவது ஒரு விளையாட்டை வந்து ஆரோக்கியத்தோடு ஒப்பிட்டு இந்த டெய்லி இந்த விளையாட்டு விளையாடுங்க நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு உலகம் வந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு வராமல் என்ன சொல்கிறாங்க, யோகா ஆசனா பண்ணுங்க உங்களுக்கு ஆரோக்கியம் வரும்னு சொல்கிறாங்க. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கள், உடம்பு எப்படி வேணால் அசைக்கலாம். அப்படி அசைக்கிறதுல பலவிதமான பலன்கள் இருக்குது. 1008 ஜாமானை வச்சுருக்காங்க, விளையாட்டு பொருள்னே நிறைய இருக்குது, கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. அதிலெல்லாம் கிடைக்காத ஒரு விஷயம் ஏன் யோகாசனம் கிடைக்குது? இது யாருக்காவது தெரியுமா? நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் எந்த ஆசனா பண்ணாலுமே அது முதல்ல கை வைக்கிறது முதுகு தண்டில் தான். முதுகு தண்டை வளைக்கிறது, பெண்டு பண்ணுறது, ஃபார்வேர்டு, பேக்வேர்டு, சைடு, ட்விஸ்ட்டு, இப்படி முதுகு தண்டை ஒரு வழி பண்ணுறது தான் வந்து யோகாசனம். அதை கசக்கி புழிஞ்சு ஒரு வேலை பண்ணும். இந்த முதுகுத்தண்டினுடைய ஆரோக்கியம் சரியாக இருந்தால் எல்லா உறுப்புக்கும் கரெக்டாக வந்து வேலை செய்யும். இந்த இம்பேலன்ஸ், ஹார்மோன் இம்பேலன்ஸ்னு அடிக்கடி நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? இதுக்கெல்லாம் வந்து அதிகப்படியாக வாய்ப்பு இல்லை. ஒரு யோகாசனம் பண்ணுறவங்களுக்கு அப்படி கண்ட்ரோல் இல்லாத ஒரு ஹார்மோன் வேலை இருக்குது அப்படி செய்யுதுன்னா அவர் கரெக்டாக பண்ணுறாரான்னு எனக்கு சந்தேகம். முதல்ல அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. இந்த ஆசனாக்கள் எல்லாமே நம்மளுடைய முதுகுத்தண்டை தான் டார்கெட் பண்ணுது. உலகத்திலேயே யோகா நாள் அப்படின்னு ஒன்று கொண்டாடப்பட்டு எல்லாருக்கும் இது வந்து போய் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எதோ நாடுகள், நம்ம கேள்விப்படாத நாடுகளெல்லாம் கூட போய் இந்த யோகாவை சொல்லி கொடுத்து அவங்களையும் ஒரு துண்டு விரித்து யோகா பண்ண வச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ எப்படி இப்படி பாப்புலர் ஆகும்? ஒரு வேலைக்கு உதவாத ஒரு விஷயம், பிரயோஜனமில்லாத விஷயத்த ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எடுத்துக்கிட்டு செய்வாங்களா அப்படின்னா செய்ய மாட்டாங்க. எதுவுமே வந்து பலன் கிடைக்காம விவரம் தெரியாமல் யாரும் அதை வந்து பரப்ப மாட்டாங்க. அப்போ இது பலன் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அவங்க கற்பனை பண்ணி பார்க்க முடியாத பலனை அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வந்து உலகம் ஃபுல்லாக அது பரவிட்டு இருக்குது. அடிப்படையாக வந்து இந்த போஸ்டர் டிஸ்டன்ட், அதாவது நம்முடைய உடல் அமைப்புக்கு மெயினான ஒரு ஆதாரம் வந்து யோகா ஆசனா. உடம்புல இருந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து சக்தியை விரயம் பண்ணி ஆரோக்கியத்தை அடையிறது, இன்னொன்று வந்து சக்தியை சேமித்து ஆரோக்கியத்தை கொண்டுருது. இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கிற வாக்கிங், ஜாக்கிங் இதெல்லாம் வந்து உடம்புனுடைய சக்தியை விரயப்படுத்துறது. யோகாசனம் வந்து சக்தியை வந்து சேமிக்கிறது. இது கெட்டபாலிசம், இது அனபாலிசம், இப்படி மாறி வேலை செய்யுது. அப்போ பாருங்கள், நம்ம வந்து உடம்புக்கு ஒரு பயிற்சியும் கொடுக்கணும், செலவு பண்ணாமல் சேமிப்பு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். எவ்வளோ நல்லா இது பாருங்கள். ஒரு செயல் செய்கிறோம், அந்த செயலில் செயல்பாட்டில் செலவாகாமல் சேமிப்பாகுது. அதனால தான் அந்த காலத்தில் வந்து ரிஷிமுனிகள்லாம் இந்த பயிற்சி பண்ணி ஒரு பல காலமாக அப்படியே ஒரே போஸ்டர் இருந்திருக்க காரணம் வந்து இது ஒரு சேமிப்பு திட்டம். அவங்க எனர்ஜி வந்து தேவைப்படாது, இதுலேயே எனர்ஜி அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்படிலாம் வந்து முதுகுத்தண்டை நல்ல விதமாக கரெக்டாக அதை சரியாக பராமரித்தாலே ஆரோக்கியம் என்பது நிரந்தரமாக இருக்கும். அதில் எந்த விதமான இரண்டாம் கருத்தும் கிடையாது. அவ்வளோ நல்ல விஷயந்தான் யோகா ஆசனா. என்னடா காய்கறி வைத்தியத்தை பற்றி பேசுகிறான்னு பார்த்தா யோகாசனாவை சொல்கிறாரு அப்படின்னா சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இந்த முதுகுத்தண்டு சரியான முறையில் வளைஞ்சு நிமிர்ந்து இதெல்லாம் பண்ணாதான் வந்து அதனுடைய ரத்த ஓட்டமும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி குறுக்கம் நெடுக்கம்லாம் வராது.
நம்ம படிக்கக்கூடிய காலகட்டத்திலலாம் வந்து கீழே உட்கார வைப்பாங்க. அப்போ வந்து யாரும் வந்து செவுத்துல சாயக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சாஞ்சா முட்டி போட வைப்பாங்க. ஓ, நீ சாஞ்சு உட்காந்துருக்கிற, சாஞ்சு உட்காந்தா அது ஒரு பெரிய குற்றம்னு அந்த காலத்தில் சொல்லி கொடுத்து தான் நம்ம வளர்ந்துருக்குறோம். இப்போது எங்கே போனாலும் சாஞ்சிட்டு தான் உட்காந்துருக்குறோம். அப்போது அந்த பேஸ் எடுக்க எடுக்க என்ன ஆகுதுன்னா முதுகுத்தண்டுடைய கெப்பாசிட்டி அதுக்கு அவசியப்படலை. ஒரு ஒரு உறுப்பு வந்து அதுக்கு வேலை கொடுத்துட்டே இருந்தால் தான் அது தனித்தானே பராமரிச்சுக்கும். அதுக்கு வேலை கொடுக்காம இருந்தால் மெயின்டெனன்ஸ் இருக்காது இல்லையா? அதனால் என்ன சொல்ல வரேன்னா, இந்த முதுகு பண்டினுடைய குறுக்கம் என்பது உணவு வந்து எப்படி வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி உடம்புனுடைய பயிற்சி, உடம்பினுடைய செயல்பாடுகளையும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நாம் இரத்த நாள குறுக்கத்துக்கு பார்த்திங்கன்னா மன உணர்வுகளோடு ஒப்பிட்டு சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, தாழ்வு மனப்பான்மை கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே சிறுநீரக இரத்த நாள குறுக்கம் வரும்பொழுது இதே விஷயத்தை அதீத பயம், கவலை அப்படின்ற உணர்வுகளோடு நாம் ஒப்பி கொடுத்தோம். இப்போ நாம் வந்து இந்த தண்டுவட விஷயத்துக்கு நம்ம எடுக்கும் பொழுது ரொம்ப முக்கியமாக தண்டுவட பயிற்சிகள் கரெக்டாக பண்ணணும், யோகா ஆசனா பண்ணணும். இந்த யோகா ஆசனம் வந்து ஒரு பெரிய அரிய கலை, நம் நாட்டுடைய கலை. அதைய வந்து செய்யாமல் இருக்கிறதே ஒரு நம்மளுடைய ஒரு வாழ்க்கையில் ஒரு இழப்புன்னு கூட சொல்லலாம். தொடர்ச்சியாக யோகாசனம் பயிற்சி பண்ணி பழக்கப்பட்டவங்களால் அது பண்ணாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய பலமே அதுதான். யோகாசனா என்பது தியானத்திற்கினுடைய அடிப்படை. ஒரு மனுஷன் 2 மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அவங்க உடம்பு சொல்லி கேட்டாதான் உட்கார முடியும். அங்கங்கே பிடிச்சிக்கிச்சுன்னா எவ்வளோ நேரம் உட்காந்து தியானம் பண்ண முடியும்? அப்போ தியானம் பண்ணுறதுக்கு அடிப்படை பேசிக் அந்த ப்ரீகேஜின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு விஷயமே யோகாசனம். யோகாசனம் சரியாக பண்ணாதான் தியானம் பண்ண முடியும். அதுக்காக யோகாசனம் பண்ணால் தியானம் வந்துடும்லாம் கிடையாது. அது டாபிக் வேறு. அதை செய்கிறதுக்கு உண்டான ஆரம்பம் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஸ்டார்ட் அப்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் இது யோகாசனம். இது என்ன ஆகி போச்சு, இந்த யோகாசனம் பண்ண ஆரோக்கியம் வரும்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த பக்கம் திரும்பிட்டாங்க. யோகாசனம் என்பது முழுக்க முழுக்க தியானம் தவத்துக்காகத்தான் அவங்க உருவாக்குனாங்க. ரொம்ப காலம் உட்கார்றதுக்கு உண்டான பயிற்சியாக பண்ணாங்க. அதனுடைய அப்ளிகேஷன்லாம் பார்த்துட்டு ஓ இதில் இவ்வளோ பலன் இருக்கான்னு சொல்லிட்டு அது ஆரோக்கியத்துக்கு இந்த பக்கம் திருப்பி வச்சுட்டாங்க. இப்போ ஆரோக்கியத்துக்கு இது பயன்படுது. இப்போ இது எதுக்கு இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோன்னா, இந்த முதுகுத்தண்டு வடத்தில் பலவிதமான நோய்கள் உருவதற்குண்டான ஆரம்ப இடமாக இருக்குது. அது சுவாசமாக இருந்தாலும், இருதயமாக இருந்தாலும், இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய சிறுநீரகமாக இருந்தாலும், மலக்குடலாக இருந்தாலும், இது எல்லாமே மலக்குடல்லாம் முதுகுத்தண்டுடைய ஒரு கட்டுப்பாட்டில் தான் இயங்கிட்டு இருக்கு. சிறுநீரகமும் அப்படி தான். இப்போ ஒரு பேஷண்ட் வர்றாங்க. அந்த பேஷண்ட்டுக்கு என்ன சொல்கிறாங்க, சிறுநீர் வரவே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் அந்த பிளட் டெஸ்ட் எல்லாமே பார்த்து, கிட்னியினுடைய யூரின் அனாலிசிஸ் எல்லாமே பார்த்து எல்லாமே கரெக்டாக இருக்குது.
இறுதியில் கடைசியில் பார்த்தா அந்த முள்ளந்தண்டில் அந்த நரம்புகள் அழுத்தத்தின் காரணமாக அவருக்கு சிறுநீர் வரலை. அப்போ பாருங்கள், சிறுநீர் போகிறது போகாது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? முதுகுத்தண்டினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ அந்த முதுகுத்தண்டை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும், இல்லைன்னா அது நம்மளை கட்டுப்பாட்டில் எடுத்துகிட்டு போயிடும். ஸோ இது ஏன் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் ஸ்பைனல் ரிலேட்டடாக முதுகுத்தண்டு சம்மந்தப்பட்ட பல நோய்களுக்கு ஆட்பட்டு பெருசாக எதுவும் வேலை செய்ய முடியாமல் நிறைய நிலை குலைந்து போயிட்டுருக்காங்க, போயிட்டாங்க, இப்பயும் போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம ஒரு தீர்வு சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இந்த பகுதியில் இதை பற்றி நம்ம பேசுகிறோம்.